திருவள்ளூர் அருகே வடமதுரை ஊராட்சியில் உள்ள மூன்று வருவாய் கிராமங்களாக பிரித்ததை மூன்று புதிய ஊராட்சிகளாக அறிவிக்க கோரி இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சென்ற காரை வழிமறித்து கிராம மக்கள் மனு கொடுத்ததால் திருவள்ளூரில் பரபரப்பு ஏற்பட்டது. மனுவை பெற்றுக்கொண்ட அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சம்பந்தப்பட்ட துறையிடம் அளிப்பதாக தெரிவித்தார். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியத்திற்குட்பட்ட வடமதுரை ஊராட்சி பகுதியில் வடமதுரை எர்ணாகுப்பம் செங்காத்தாகுளம் ஆகிய மூன்று வருவாய் கிராமங்கள் உள்ள நிலையில், சுமார் 6800க்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். மேலும் வடமதுரை ஊராட்சியானது அதிக மக்கள் தொகை கொண்டுள்ள நிலையில் அதிக நிலப்பரப்பு கொண்ட பகுதியாகவும் அமைந்துள்ளது. இதில் துணை கிராமங்களாக சுமார் 15க்கும் மேற்பட்ட கிராமங்கள் உள்ள நிலையில், அரசின் நலத்திட்டங்கள் சரிவர கிடைக்கப் பெறுவதில்லை என்றும், சுகாதார வசதி தெருவிளக்கு வசதி சாலை வசதி மழை நீர் வடிகால் வசதி ஏரி குளம் தூர்வார வசதி மற்றும் ரேஷன் கடை சரியாக இல்லாததால் மூன்று வருவாய் கிராம பொதுமக்கள் சிரமம் அடைந்து வருவதாகவும், வடமதுரை ஊராட்சி மன்ற அலுவலகம் செல்வதற்கு துர்காபாளையம் முதல் மல்லியங்குப்பம் வரை செல்லும் நிலை என்பதால் சுமார் 13 கிலோமீட்டர் வரை சுற்றளவு இருப்பதால் மக்கள் பெரிதும் சிரமம் அடைந்து வருவதாக புகார் எழுந்துள்ளது. மேலும் குறிப்பிட்டுள்ள மூன்று வருவாய் கிராமங்களை மூன்று பஞ்சாயத்துக்களாக பிரித்தால் மக்களுக்கு நல திட்ட உதவிகள் நேரடியாக சென்று சேரும் என்பதால், மூன்று வருவாய் கிராமங்களை அடக்கிய வடமதுரை ஊராட்சி நிர்வாகத்தை வருவாய் பகுதியின் அடிப்படையில் மூன்று ஊராட்சிகளாக பிரித்து தருமாறு கிராம மக்கள் கோரிக்கை மனுவை இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் காரை மறித்து அளித்தனர். இதனால் ஆய்வு சென்ற இடத்தில் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் கிராம மக்கள் தங்களது கோரிக்கை மனுவை திருவள்ளூர் ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று ஆட்சியர் அலுவலக வாயிலை முற்றுகையிட்டு உள்ளாட்சித் தேர்தல் நடைபெற உள்ள சூழலில் விரைந்து தங்கள் ஊராட்சியை மூன்றாக பிரித்து தர வேண்டுமென கோரிக்கை வைத்தனர்.
பிரிக்காதன்னு நாங்கள் யாரும் சொல்லலை. மக்கள் இங்கே எல்லாருமே ஒரு கோரிக்கை வந்துட்டு பிரிக்கணுன்றதான். ஒரு தனிப்பட்ட நபர்களை வந்துட்டு அவங்களுடைய பெனிஃபிஷியலுக்காக கொடுக்க வேணான்னு பிரிக்க வேணான்னு சொல்லியிருப்பாங்க. அவங்க ஏண்டான்னா இதிலே வந்து சம்பாரித்து ஊறிட்டு இருப்பாங்க. அதனால் வந்து அவங்க பிரித்தா அவங்களுக்கு வருமானம் போய்டுன்ற. ஆனால் மக்கள் இங்கே பாருங்கள், இந்த மக்கள் எத்தனை பேர் வந்திருக்காங்க. எல்லாருமே இந்த மக்கள் இல்லை, நீங்கள் வந்து இன்னும் நிறைய பேர் ஊரில் இருக்காங்க, முதியோர்கள். அவங்க எல்லாருமே வந்துட்டு காலங்காலமாக ஒரு 30-40 வருஷமாக பிரிக்கணுன்ற போராடிட்டு இருக்கோம். அது இந்த ஒரு நல்லாட்சியில் நடக்கும். ஏண்டானா இப்போ நிறைய ஊராட்சியில் பிரிக்க போகிறாங்கன்னு கேள்விப்பட்டோம். அதனால் வந்து இந்த ஒரு ஜியோவில் வந்துட்டு எங்களுக்கு பண்ணி கொடுக்கணுன்றதுனால ஒரு தாழ்மையான வேண்டுகோள் கொடுக்க வந்திருக்கோம்.
திருவள்ளூர் மாவட்டம் வடமதுரை பஞ்சாயத்தில் வந்து நாங்கள் மனு கொடுக்க வந்திருக்கோம். 8 ஊர் சேர்ந்த மக்கள் வந்து இங்கே வந்து கூடியிருக்காங்க. அவங்க வந்து கோரிக்கை வந்து என்ன, ஒரு அடிப்படை வசதி கூட எங்களால் செஞ்சுக்க முடியல. பெரிய பஞ்சாயத்துன்றதால ஒரு அடிப்படை வசதி கூட எங்களுக்கு கிடையாது. ஏன்னா பெரிய பஞ்சாயத்து அது. அது வந்து எங்களுடைய கோரிக்கைன்னா பஞ்சாயத்தை வந்து பிரிக்கணும். அது அண்ணன் உதயநிதி அண்ணன் கிட்ட கூட வந்து மனு கொடுத்துருக்கோம். அவர் கண்டிப்பாக செய்கிறேன்னு சொல்லி எங்களுக்கு வாக்களித்திருக்காரு. அதனால் பட்ட நபர்கிட்டே பஞ்சாயத்து எல்லாருமே அதை தான் எல்லாரும் ஒரு நபர்கிட்டயே அந்த 15 வருஷமாக ஒரு பஞ்சாயத்து அவங்களே ஆண்டுறாங்க. எங்களுக்கு வந்து அந்த பஞ்சாயத்துடைய எங்களுக்கு அடிப்படை வசதியில் எங்களுக்காக செஞ்சுக்கவே முடியல. பஞ்சாயத்து வந்து மக்களுக்காக பஞ்சாயத்து, ஒருத்தருக்காக பஞ்சாயத்து கிடையாது. மக்கள் அடிப்படை சேவைகள் வந்து பண்ணி கொடுக்கணும். அது அண்ணன் எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் வந்து உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களை நாங்கள் கோரிக்கை வைக்கிறோம், அவர்கிட்ட முன்ன வைக்கிறோம். அவர் கண்டிப்பாக எங்களுக்கு வந்து செஞ்சு தருவாருன்னு நம்பிக்கை இருக்குது.